அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இன்று இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த பெண்கள் கடைப்பிடிக்க வேண்டிய சாஸ்திரத்தின் வழிமுறைகள் இருக்குது. அதை நான் குறிப்பு எடுத்து வச்சு சொல்கிறேன். அதை கருத்தில் கொண்டு பெண்கள் பயன்பெறுங்க. இப்போ பெண்கள் வீட்டில் இருப்பாங்க முக்கால்வாசி, சில பேர் வேலைக்கு போவாங்க. அவங்க வீட்டில் இருந்தாலும் வேலைக்கு போனாலும் அவங்க கடைபிடிக்க வேண்டிய வழிமுறையை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. சுமங்கலி பெண்கள் குங்குமம் இல்லாமல் இருக்கக்கூடாது. இரண்டு கைகளையும் தலையை சொரியக்கூடாது. கருத்தில் கொள்ளுங்க. ரெண்டாவது பாயிண்ட், பெண்கள் பூசணிக்காயை உடைக்கக்கூடாது. அருவாள் கத்தியை கொண்டு முருங்கைக்காயை உடைக்கக்கூடாது. கர்ப்பிணிகள் எக்காரணத்தை கொண்டும் தேங்காவை உடைக்கக்கூடாது. தேங்காய்களை உடைக்கும் இடத்தில் இருக்கக்கூடாது. உடைக்கும் அதிர்ச்சி நுண்ணலைகள் மூலம் கர்ப்பத்தை தாக்கும். கருத்தில் கொள்ளுங்க. நாலாவது பாயிண்ட், இரவில் வீட்டை பெருக்கக்கூடாது. பெருக்கினாலும் குப்பையை தெருவில் கொட்டக்கூடாது. பகலில் குப்பையை வீட்டினுள் ஓரிடத்தில் குவித்து வைக்கக்கூடாது. அப்படி மூலையில் குவித்து வைத்தால் நல்ல நாளில் எல்லோரிடமும் கலந்து இருக்கும் பாக்கியத்தை நம்மளுக்கு தடுத்துரும். கருத்தில் கொள்ளுங்க. அதிகாலையில் எழுந்து சாணம் தெளித்து கோலம் போட வேண்டும். வேலைக்காரர்களை வைத்து கோலமிடக்கூடாது. அந்த வீட்டில் பெண்ணே இந்த வேலையை செய்தால்தான் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். வேலைக்காரங்களை வச்சு கோலம் போடக்குள்ள கணவன் மனைவிடையே பிரிவினை ஏற்படுத்தும். லட்சுமி கடாட்சம் குறையும். கருத்தில் கொள்ளுங்க. உணவுக்கு இலை போடும் முன் இலைக்கு கீழே ஜலத்தை சுத்தம் செய்து அதன் பின்னரே இலையை போட வேண்டும். கருத்தில் கொள்ளுங்க. கையால் அன்னத்தையோ காய்கறிகளையோ பரிமாறக்கூடாது. அப்படி பரிமாறினா உணவு கஷ்டம் வரும். பெண்கள் கவனத்தில் கொள்ளணும். தன் கணவன் உத்தரவின் பேரில் தானம், தர்மம், விரதம் இதெல்லாம் பெண்கள் செய்தாதான் அதனுடைய முழு பலனையும் அவங்க பெறலாம். கணவன் இப்போ வந்து தானம் பண்ண வேணான்னு, இந்த அம்மா கேட்காம போய் தானம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணால் அவங்களுக்கு அந்த பலன் கிடைக்காது. கருத்தில் கொள்ளுங்க. அதுக்கு பதில் நேர் மறை எதிரான பலன் தான் கிடைக்கும் அவங்களுக்கு. அதாவது லட்சுமி கடாட்சம் குறைய ஆரம்பிச்சிடும். கருத்தில் கொள்ளுங்க. அது கணவனாக இருந்தாலும் மனைவி தர்மம் பண்ணுறாங்கன்னா இவருக்கு பிடிக்கலனாலும் அமைதியாக இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. தேவையில்லாமல் வார்த்தையை விட்டு ரெண்டு பேருக்குமே பிரச்சனை ஆகிடும். அதனால மனைவி கணவனுடைய மனநிலையை அறிந்து அவர்கள் செயல்பட்டாங்கன்னா நீங்கள் இது போல் பிரச்சனையிலேருந்து, எளிய பிரச்சனை தான், அதிலிருந்து நீங்கள் விடுபட்டுக்கலாம். கருத்தில் கொள்ளுங்க. எந்த பொருளையும், அதாவது வீட்டில் எந்த பொருளும் காலியாகிறதுக்கு முன்னாடியே அவங்க கணவனுக்கிட்ட மனைவி சொல்லிடணும். காலி ஆகிட்ட பிறகு இந்த பொருள் காலி ஆயிடுச்சு, இப்போ அந்த பொருள் காலி ஆயிடுச்சுனாங்கன்னா அவங்கக்கிட்ட லட்சுமி கடாசம் அவங்கள்ட்ட விலகி போயிடும். அப்படி காலி ஆனாலும் அவங்கக்கிட்ட காலி ஆயிடுச்சு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லக்கூடாது. இதை இந்த பொருளை வாங்கிட்டு வாங்க, அந்த பொருளை வாங்கிட்டு வாங்க, உங்களுக்கு எந்த பொருள் தேவையோ வாங்கிட்டு வாங்க தான் சொல்கிறோம். இந்த காலி ஆயிடுச்சு, இல்லை தீர்ந்துடுச்சு, இந்த வார்த்தையை பெண்கள் வீட்டில் எக்காரணத்தை கொண்டும் உபயோகப்படுத்தக்கூடாது. லட்சுமி கடாசம் குறைபடும், கருத்தில் கொள்ளுங்க. அதுக்கு அடுத்த பாயிண்ட், எந்த குறையும் எண்ணி பெண்கள் வீட்டில் கண்ணீர் விடக்கூடாது. அப்படி வீட்டில் கண்ணீர் விட்டால் அவங்களுக்கு செல்வம் தங்காது, கருத்தில் கொள்ளுங்க. வீட்டில் சுமங்கலி பெண்கள் வரும்போது அவர்களுக்கு வெற்றிலை பாக்கு, பழம், பூ போன்றவற்றை கொடுத்து உபசரிக்க வேண்டும். கர்ப்பமாக இருக்கும் போது எலுமிச்சை பழத்தை அறுத்து விளக்கேற்றக்கூடாது. அது கோயில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, கருத்தில் கொள்ளுங்க. சில பேர் அந்த தவறை செய்கிறாங்க, அந்த தவறை செய்யாதீங்க, கருத்தில் கொள்ளுங்க. எந்த வேண்டுதலாக இருந்தாலும் எலுமிச்சை வேண்டுதலாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு குழந்தை பிறந்த பிறகு அந்த வேண்டுதல் செய்தால் தவறு இல்லை. அது இறைவனும் அதை பற்றி கேட்கல, நல்லா கருத்தில் புரிஞ்சுங்க. இப்போ நிறமாத கர்ப்பிணி வேறுன்ட்டு வேண்டுதல் வச்சுருப்பாங்க, அவங்க போய் எலுமிச்சை விளக்கு போடுவாங்க. இல்லை வீட்டில் எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி திஷ்டிக்காக 2 வாசப்படி பக்கத்தில் வைப்பாங்க. ஆனால் அது போல் வைக்கக்கூடாது, அது மிகப்பெரிய தவறு. கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. பிரதோஷ காலத்தில், அதாவது மாலை 6 மணி அளவில் பெண்கள் வீட்டில் படுத்து உறங்கக்கூடாது. எக்காரணத்தை கொண்டோ மாலை 6 மணி அளவில் பெண்கள் வீட்டில் படுத்து உறங்கக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்க. அம்மி உரல் மீது அமரக்கூடாது. வீட்டு வாசப்படியை, அதாவது வாசப்படின்னு இருக்கும் வீட்டில், அதை மேலே மிதிச்சுக்கின்னு போகக்கூடாது, தாண்டி தான் போகணும், கருத்தில் கொள்ளுங்க. கஷ்டம் வரும்போது இவங்க மன கலங்கக்கூடாது. வீட்டில் வந்து மன கலங்கினா அவங்களுக்கு சுப செய்திகளுக்கு பதில் அதிகமான பாவ செயல்களே நடைபெறும், கருத்தில் கொள்ளுங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் நம்மளால் முடியும், சமாளிச்சிடலாம் சொல்லி எண்ணனாங்கனாங்கவே அந்த எண்ணங்களே அவங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை மாற்றி தரும், கருத்தில் கொள்ளுங்க. அன்னம், உப்பு, நெய் இவைகளை வீட்டில் உணவு பரிமாறக்குள்ள கைகளால் அவங்க எடுத்து பரிமாறக்கூடாது. அவங்களுக்கு தேவைன்னா இதை எடுத்து அந்த பக்கத்தில் வச்சிடலாம். உணவு அருந்துற கணவராக இருந்தாலும் பிள்ளைங்களாக இருந்தாலும் அவங்களே அதை எடுத்து உபயோகிக்கணும். இதுதான் சிறந்த முறை, கருத்தில் கொள்ளுங்க. மாலை நேரங்களில் தீபம் ஏற்றி நமஸ்காரிக்கும் பெண்மணிகளுக்கு ஆசி கூறுவதற்காக தேவர்கள் இல்லங்களுக்கு வருவாங்க. எனவே தீபம் வைக்கும் நேரத்தில் பெண்கள் தீபத்தை ஏற்றிட்டு வேற இடங்களுக்கு செல்லக்கூடாது. இப்போ வந்து சொந்தக்காரங்க பக்கத்திலே இருப்பாங்க. இந்த அம்மா வந்து பூஜையை முடிச்சுட்டு கணவன் மனைவி, அதாவது கணவன் பிள்ளைகள் அந்த பக்கத்தில் தான் இருப்பாங்க, ஆளில் உட்காந்துருப்பாங்க வச்சுங்க. பூஜை அறை ஒருத்தர் வீட்டில் ஆளில் இருக்கும், இல்லை ஆளுக்கு பக்கத்தில் இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. இந்த அம்மா விளக்கேற்றி வச்சுட்டு இப்போ அங்கே அண்ணன் வீடு இருந்தாலும் இல்லை தம்பி வீடு இருந்தாலும் அக்கா தங்கச்சி வீடு இருந்தாலும் போயிடுவாங்க. அது மிகப்பெரிய தவறு. ஏன்னா விளக்கேற்றக்குள்ளே நம்ம அதாவது அந்த அம்மா தான் அந்த வீட்டுக்கு வந்து குலதேவதை ஏட்டம். அவங்க இருந்தால் மட்டும்தான் அந்த தேவர்கள் யாராக இருந்தாலும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்க இல்லைன்னா திரும்பி போயிடுவாங்க. அப்படி திரும்பி போகக்குள்ள இவங்களுடைய செல்வங்கள் குறைபடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த விளக்கை நீங்கள் குளிர வைக்க மட்டும் எக்காரணம் கொண்டோ வீட்டில் விட்டு வெளியே செல்லக்கூடாது. கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. பெண்கள் எப்பொழுதுமே கையில் வளையல் அணிந்து கொண்டிருக்கும். வளையல் அணியாமல் இருக்கக்கூடாது, பொருள் இழப்பு ஏற்படும். அதே போல் தலையை விரித்து போட்டுக்கொண்டு எப்போதும் வீட்டில் இருக்கக்கூடாது. ஒரு லப்பர் பேண்டாட்டம் போட்டு சுற்றின்னு தான் வீட்டில் இருக்கணும். கருத்தில் கொள்ளுங்க. நிறையா பேர் இப்போ ஸ்டைலுக்காக முடிய தலையை விரித்து போட்டுக்கிறாங்க. அது வந்து ஆடம்பரத்தை காட்டுமே தவிர வீட்டில் வந்து அதாவது பொருள் தங்காது, பணம் தங்காது. ஒரு வீடு முன்னேறணும்னா அது ஆண்கள் கையில் இல்லை, பெண்கள் கிட்ட தான் இருக்குது முழுக்க முழுக்க. அது ஆண் ஒழுங்காக சம்பாரிச்சுட்டு வந்து கொடுத்தாலும் சரி, ஒழுங்காக சம்பாதிக்காமல் அரைகுறையாக வந்து காசு கொடுத்தாலும் சரி, பெண்கள் நினைத்தால் மட்டும்தான் வீடை வந்து நிலையான இடத்துக்கு கொண்டு செல்ல முடியும். பிள்ளைகளையும் சிறப்பாக அவங்களால் தான் படிக்க வைக்க முடியும். அது முழுக்க முழுக்க வீடை பொறுத்த மட்டும் பெண்கள் தான் அந்த வீட்டுக்கு குத்து விளக்கு, பெண்கள் தான் அந்த வீட்டுக்கு தேவதை, பெண்கள் தான் அந்த வீட்டுக்கு லட்சுமி கடாட்சம். கருத்தில் கொள்ளுங்க. பெண்களே அந்த வீட்டின் அதிபதிகள். அவர்கள் செய்ய வேண்டிய முறைகளை சரியாக செய்தால் அந்த வீடு மகிழ்ச்சிக்கும் பஞ்சிருக்காது, செல்வத்துக்கும் பஞ்சிருக்காது, மன நிறைவோட வாழ்க்கை வாழலாம். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நான் தெரிவிக்க, அதை கேட்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.